அல்லாஹ்வுக்கு தேவைங்கிற கண்களால கண்ணீர் வடிப்பது. அல்லாஹ் உலகத்திலும் கேவலப்படுத்த மாட்டான், ஆகிராவிலும் கேவலப்படுத்த மாட்டான். இந்த ஃபுதைல் இப்னு இயாத் அவர் ஒரு நாள் வீட்டுக்கு வார நேரம் மனைவிக்கு பூர்த்தியான சலாம் சொல்லுவார், மனைவியும் பூர்த்தியான பதில் சொல்லுவார். ஒரு நாள் வீட்டுக்கு வந்தார், மனைவியுடைய சலாத்துடைய பதிலுக்கு வித்தியாசமாக இருந்தது. ஏனென்றா பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை வந்து சொன்னா, ஃபுதைல் அவருடைய மனைவியை பார்த்து, உங்களோட கணவர் நாட்டுடைய அரசாங்கம் ஹலீஃபா ஹாரூனே ரஷீத் இவரோட நெருங்கிய தொடர்பு இருக்குது, மழை பெஞ்சா அவங்களோட வீட்டுக்குள்ள தண்ணி எல்லாம் வருது, கொஞ்சம் அவங்கள்ட்ட சொன்னா வீட்டை கொஞ்சம் செஞ்சு தருவாங்களே. பொம்புளே கொஞ்சம் உள்ளத்தை மாத்திட்டா. உடனே ஃபுதைல் இப்னு இயாத் வீட்டுக்கு சலாம் சொன்னார் மனைவிக்கு. மனைவியுடைய சலாத்தில் வித்தியாசம். உடனே கையை தூக்கி துஆ கேட்டார், யா அல்லாஹ், எனது மனைவியின் தலையை கழுவியோளின் கண்ணுடைய பார்வை எடுத்து விடு. பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை ஓடிக்கொண்டு வந்தால், புதைல் துஆ செய்யுங்க என்ற கண் பார்வை திரும்ப வருவதற்கு. அவ்வளோ பெரிய ஆபிதாக மாறினார். ஆனால் அல்லாஹ் கேட்கிறான், அலம் நஜ்அல் லஹு ஐனைன், இரண்டு கண்ணை தரலையா உங்களுக்கு நான்? வலிசானன் வ ஷஃபதைன், இரண்டு உதடும் ஒரு நாக்கையும் தரலையா? இன்னைக்கு நாவு இருக்குதுன்னு எல்லா பலாயம் பேசக்கூடாது.